ஏமா Priscilla, வாரத்தில் ஒரு நாள் லீவு.
ம்.
இந்த ஒரு நாள் லீவுல வெளியே போய் நீ டாக்ஸ் கொடுக்க ரொம்ப முக்கியமானது.
கண்டிப்பா
அடிக்கிற வெயிலில் என்ன வெயில் பொழகு மூஞ்சி எடுக்க வர தலைல முடி வர இல்லை. இந்த ஒரு லீவில் வீட்டில் ரெஸ்ட் எடுக்கலாம் பார்த்தா. ஏமா
கண்டிப்பா கொடுத்துதாங்க ஆகணும். ஆண்டவர் நமக்கு எவ்வளவு நன்மை செஞ்சிருக்காரு சொல்லுங்க. நம்மளை எவ்வளவு அழகா படைச்சிருக்காரு, நம்ம குடும்பத்தை எவ்வளவு அழகா அமைச்சு கொடுத்துருக்காரு, எந்த பலவீனமும் வராம நம்மளை பாதுகாத்திருக்காரு. அதுக்காக கடவுள் நமக்கு நன்மை செய்தாரு. நம்ம தான் ட்ராக்ஸ் ஊழியம் பண்ணணும். நம்மளுக்கு செய்யற கடவுள் நமக்கு செய்யற நன்மையே நம்ம எல்லாருக்கும் சொல்லணும். அதனால தாங்க ட்ராக்ஸ் கொடுக்க வந்தேன். கண்டிப்பா கொடுக்கணுங்க. நம்ம சொல்லலை அப்படின்னா ஆண்டவர் பத்தி மத்தவங்களுக்கு தெரியாது இல்லைங்களா? அதனாலதான் இந்த ஒரு நாளும் கடவுளுக்குன்னு செலவு பண்ணணும்னு யோசிச்சேன். அதனால தான் நான் ட்ராக்ஸ் ஊழியத்துக்காக வந்திருக்கேன்.
அப்படியா? சரி, அதாவது முக்கியம் போய் தான் ஆகணுமா?
ம்.
இந்த ஏதாச்சும் ஒரு கொஸ்டின். சரி ஓகே, அதான் கேட்டோம் உன்னை.
கண்டிப்பா போய் தாங்க ஆகணும். நம்ம சொல்லாவிட்டா சுவிசேஷத்தை யாரால சொல்ல முடியும்? ஊழியக்காரங்க செய்யறாங்கன்னு விட்டுட்டா ஊழியக்காரங்க எத்தனை கிராமங்களுக்கு போக முடியும், எத்தனை தெருக்களுக்கு போக முடியும்? ஆனா நம்ம போக முடியும்ல. நம்ம 10 பேரா 100 பேரா 1000 பேரா நம்ம சேர்ந்து செய்யும்போது ஆண்டவர் நாம மகிமைப்படும் இல்ல? அதுக்காக கண்டிப்பா நம்ம ட்ராக்ஸ் கொடுத்துதான் ஆகணும்.
சரிம்மா, கொடுக்கலாமா? கண்டிப்பாக சிறப்பாக கொடுக்கலாம். ஆ.
என் சிலுவை சுமந்தே என்றும் இயேசுவினை தொடர்ந்தே. என் சிலுவை சுமந்தே என்றும் இயேசுவினை தொடர்ந்தே. ஜீவனுள்ள வரை சேவையும் செய்து ஜீவ கிரீடம் பெறுவே. ஜீவனுள்ள வரை சேவையும் செய்து ஜீவ கிரீடம் பெறுவே. ஆதாரம் நீர்தானையா, எந்தன் ஆதாரம் நீர்தானையா, ஆதாரம் நீர்தானையா, எந்தன் ஆதாரம் நீர்தானையா. ஆதரவின்றி அலைந்திடும் எனக்கோர் ஆதாரம் நீர்தானையா. ஆதரவின்றி அலைந்திடும் எனக்கோ ஆதாரம் நீர்தானையா.